சிமிலி உருண்டை செய்கிறதுக்கு 2 கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறணும். நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு வச்ச மாவை வந்து தோசைக்கல்ல வந்து அடை மாதிரி தட்டி எடுத்துக்கிறணும். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமுமே நல்லா சுட்டு எடுத்துக்கிறணும். ரொட்டியெல்லாம் தட்டி எடுத்தாச்சு. ரொட்டி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கிறணும். சின்ன சின்னதாக பிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் 1 கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மிக்சியில் லேசாக சுற்ற விட்டுட்டு வந்துடலாம். நல்லா சுற்ற விட்டாச்சு. இப்போ 1 கப்பு உருண்டை வெல்லம் எடுத்துக்கிறலாம். உங்களுக்கு இனிப்பு வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இதையும் சுற்ற விட்டுட்டு வந்துடலாம். ரெண்டையும் சேர்த்து சுற்ற விட்டு வந்தாச்சு. இப்போ அதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு நிலக்கடலை பருப்பருப்பாக தெரியுதுன்னா லேசாக கொர கொரப்பாக கூட வச்சுக்கோங்க. நான் நைஸாக தான் வச்சுருக்கிறேன். பிச்சு வச்ச ரொட்டியையும் மிக்சியில் சுற்ற விட்டுட்டு வந்துடலாம். இதையும் சுற்ற விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நல்லா உருண்டை பிடிச்சோம்னா சூப்பராக உருண்டை பிடிக்க வரும். சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கிறலாம். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான சிம்லி உருண்டை ரெடி ஆயிருச்சு. இது ராகி உருண்டையும் சொல்லுவாங்க.